மதியும் விதியும் ஒரே திசையில போனா அந்த வாழ்க்கையே நமக்கு வந்து ஒரு தேரோட்டமா இருக்கும், கொண்டாட்டமாவும் இருக்கும். அப்படி இல்லாம எதிர் திசையில இருந்தா அதுதான் வந்து போராட்டம். இந்த உலகத்துல மூன்று வகையான மனிதர்கள் இருக்காங்க. விதிதான் எல்லாமே, விதிப்படிதான் எல்லாமே நடக்குது, எல்லாமே என் தலையெழுத்து அப்படின்னு சொல்றாங்கல்ல, அவங்க வந்து முட்டாள்களாம். மதிப்படி என்னால விதியை மாத்திக்க முடியும், என்னால முடியாது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க எல்லாமே வந்து மூர்க்கர்களாம். ரெண்டுமே சேர்ந்து ஒரு கேட்டகரி இருப்பாங்க இல்லையா, முட்டாள்தனமும் மூர்க்கத்தனமும் சேர்ந்தா அது அசட்டுத்தனமா. சோ அந்த அசட்டுத்தனமா இருக்கிற மனிதர்கள் வந்து சந்தர்ப்பவாதியா இருப்பாங்க. தனக்கு தனக்கு தகுந்த மாதிரி அந்த சூழ்நிலையை எப்படி மாத்தணும் அப்படின்ற சாமர்த்தியம் எல்லாம் தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. இப்போ இங்க விதியா மதியா எதுபடி என் வாழ்க்கை போகுது அப்படின்னு நாம ஆராய்ச்சிக்குள்ள போகணுன்ற எந்த அவசியமுமே இல்லை. இந்த ரெண்டுமே வந்து வாழ்க்கையில வந்து முக்கியத்துவம் மதிக்கு. விதியும் மதியும் சேர்ந்து சமநிலையோட இயங்குது இல்லையா, அதுதான் அந்த மாயை. அதுக்குள்ளதான் அந்த சுவாரஸ்யமே இருக்கு.